செட்டிப்புண்ணியம் தேவநாதன் கோவிலில் சுற்றி வரும்போது நாகப்பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அது என்னுடைய தாத்தா பாட்டி என்று சொல்லக்கூடிய அப்பா வழி அப்பாவும் எங்கள் பாட்டியும் இங்கு பிறந்து வளர்ந்து இருந்த ஊர். அவர்களுக்கு முதல் மூன்று குழந்தையை தங்கவே இல்லை. நான்காவது குழந்தை பிறக்க வேண்டும் நல்லபடியாக பிள்ளையாக என்று தேவநாதனை பிரார்த்தித்து நாகப்பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த கல் நாகரது தலைமுறை தலைமுறையாக இருந்து சாதிக்கிறது. அதற்கு பிறகுதான் என்னுடைய தகப்பனார் பிறந்து குப்பையில் பிரட்டி எடுத்து மூக்கு குத்தி ஆதிசேஷன் என்று பெயர் சூட்டப்பட்டது. இந்த கல் நாகர் என்னுடைய தகப்பனாருக்காக எங்கள் தாத்தா பாட்டி அவர்கள் சேர்ந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. சுமாராக நூ நூறு வருடத்துக்கு மேல் இருக்கும். அப்பேற்பட்ட நாகரை நான் பார்க்கிறேன். எனக்கு அந்த கிருபை கொடுக்கிறார் கொடுத்திருக்கிறார் என்றால் என்னுடைய தாயா தகப்பனார் செய்த புண்ணியம், தேவநாதனின் பரிபூர்ண அனுகிரகம், அதற்கு மேலாக பெரியோர்களின் ஆசீர்வா ஆசீர்வாதம், ஆச்சாரியரின் கிருபை. என் தகப்பனாருக்காக இஷ்டப்பட்ட பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாகரை சேவிக்கும் பொழுது நான் எவ்வளோ கொடுத்து வைத்தேன் என்பதை தேவநாதன் மூலம் நான் இங்கு வந்த பிறகு அனுபவிக்கிறேன். அந்த அனுகிரகம் நீங்கா செல்வம் கிடைக்க பெற தேவநாதனையும் ஹயக்ரீவரையும் நாகராஜரையும் பிரார்த்திக்கிறேன், பிரார்த்தனை செய்கிறேன்.